ஈசிஆர்ல 5 கோடி மதிப்புள்ள பங்களா ஒன்று 3 கோடிக்கு விலைக்கு வருதுன்னு சொல்லிட்டு மொட்டை பாஸ் வந்துட்டு மனோஜ் மண்டையை கழுவிட்டு போயிருப்பாரு. அதை நம்பி மனோஜ் ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா சரி நாங்கள் நேராக வந்து பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை போய் பார்க்குறாங்க. பார்த்ததுமே ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப பிடிச்சி போயிருது. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு இருந்தாலும் மனோஜ் இப்போ நம்மகிட்ட காசு இல்லை, எதுக்கு இந்த ரேட்டில் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மொட்டை பாஸ் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இப்போதைக்கு அட்வான்ஸ் மட்டும் கொடுங்க, மிச்ச பணம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம், ஓனர் வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பி மனோஜ் வந்துட்டு ஆமா ரோஹிணி, இப்போ நானும் வந்துட்டு நல்லா பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நீயும் நானும் ரெண்டு பேருமே வந்துட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறோம், அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு வந்துட்டு அந்த சின்ன வீட்டில் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இப்போ பாரு ரூமுக்கு வேற பிரச்சனையாக இருக்குது, இப்போதான் கொஞ்ச நாளாக வந்துட்டு அந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது, எனக்கு என்னமோ அந்த முத்து வந்துட்டு மேலே ரூம் கட்டுற மாதிரி தெரியல, அதனால என்னைக்கு இருந்தாலும் ரூம் பிரச்சனை வரும், என்னால வந்துட்டு வெளியில படுக்க முடியாது ரோஹிணி, நம்ம எதுக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுட்டு அந்த வீட்டில் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் பெரிய பிஸ்னஸ் மேன் வேற ஆயிட்டேன், என்னை பார்க்க நிறைய பேர் வீட்டுக்குள்ள வருவாங்க, அப்படி இருக்கும்போது எதுக்கு நம்ம அந்த வீட்டில் இருக்கணும், நம்ம வந்து பெரிய வீட்டில் இருக்கலாம், அதான் வந்துட்டு நம்மளுக்கு ரிச்சா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணியும் சரி மனோஜ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கையில வச்சிருக்க 10 லட்சத்தை மொத்தமாக வந்து அட்வான்ஸாக கொடுத்துட்றாங்க. இந்த விஷயத்தை ரோஹிணி வித்யாட்ட சொல்லவும் வித்யாவும் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படி அடி நான் வந்துட்டு அந்த பங்களாவை பார்க்கணும், நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லுவோம், வாடி நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு வராங்க. அப்போ அங்கே முன்னாடி இருக்க செக்யூரிட்டி யார் நீங்க அப்படிங்கவும் நான் தான் இந்த வீட்டை வாங்கியிருக்கேன், நாங்கள் உள்ள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நீங்க வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கும், ஆமா நேற்று தான் வந்துட்டு ஓனர் கிட்ட அட்வான்ஸ் கொடுத்தோம் அப்படிங்கவும். அப்போ செக்யூரிட்டி என்ன விளையாடுறீங்களா, ஓனர் வந்துட்டு துபாயில் இருக்காங்க, நீங்க போய் யார்கிட்ட காசு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு இல்லையே இந்த வீட்டை நாங்கள் வாங்கிட்டோம், நேற்று தான் கொடுத்தோம் அப்படிங்க, யாரோ வந்து உங்களை ஏமாத்திருக்காங்க, போங்க இங்கிருந்து அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா இங்க பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. உடனே மனோஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் அதை கேட்டு மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துரும் போல இருக்குது. என்ன ரோஹிணி சொல்ற, அவ போச்சா, மொத்தமா 10 லட்சமா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு வாயை புழக்கிறாரு.